அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ தான் ரீசன்ட் டைமில் உங்களுடைய பார்ட்னர் உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க, அல்லது நோ கான்டாக்ட்ஸில் இருக்காங்க, தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னும் பொழுது ரீசன்ட் டைம்ஸில் நடந்துச்சுன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமாக இந்த பர்டிகுலர் டெக்னிக் மூலியமாக அவங்கள உங்களுடைய லைஃப்பில் கொண்டு வர முடியும். நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக டச்லேயே இல்லை, பேசுகிறதே கிடையாது, அவங்க மூவ் ஆன் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னும் பொழுது இதை டெக்னிக்கை பயன்படுத்த பயன்படுத்தாதீங்க, இது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. ரீசன்ட் டைம்ஸ் ஏன் நம்ம சொல்கிறோன்னா, ஏன்னா அந்த பர்டிகுலர் பர்சனே பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. இப்போ இருக்க ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கா அல்லது ப்ரீவியஸான ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கா, இந்த பர்சன் பெட்டரா இந்த பர்சன் பெட்டரா அப்படின்ற அந்த கன்ஃபியூஷனுக்குள்ளே இருப்பாங்க. டெசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அங்கே ஒரு ப்ராப்பரான பெர்மனண்ட்டான டெசிஷன் எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த டை இந்த டைமில் இந்த டெக்னிக்கை பயன்படுத்துவது மூலியமாக உங்களால் அவங்கள கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர முடியும். அதுவே லாங் டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நான் தான் மூவ் ஆன் ஆகாமல் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா அவங்க கூட உங்களோட எனர்ஜி சிங்க் ஆகி அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஸோ அதனால தான் இந்த டெக்னிக்கை இப்போ ரீசன்ட் டைம்ஸாக நீங்கள் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற டெக்னிக் என்னென்னா விஷுவலைசேஷன் தான். எப்பயுமே பிலீஃப், ஆஸ்க், ரிசீவ் தான். உங்கள் மனசில் ஒரு பியூரான இன்டென்ஷனை செட் பண்ணுங்க. உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும், எதற்காக வேணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷனை கிரியேட் பண்ணுங்க. ஒரு ஈகோவால நீ என்னை விட்டுட்டு அவ கூட போயிட்ட, அவங்க கூட போயிட்ட, அதனால திரும்பி என் கூட தான் நீ வரணும் அப்படிலாம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்க. பியூர் இன்டென்ஷன், என் வாழ்க்கை உன் கூட இருந்தா நல்லா இருக்கும், நான் உன் கூட இருந்தா உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த டென் பாயிண்ட்ஸை எழுதுங்க. டென் பாயிண்ட்ஸை எழுதி உங்களுக்கு உங்க மனசு, உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களுக்கு ஓகே, நீ இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள போ அப்படின்னு உங்களுக்கு சொன்னுச்சுன்னா கட்டாயம் இந்த டெக்னிக்கா, இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்கா பயன்படுத்துங்க. நீங்க டென் பாயிண்ட் எழுதியுமே உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கு, டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பா இதுக்குள்ள வராதீங்க, உங்களுக்கு ரிசல்ட் தராது. நான் டிஸ்க்ளைமராகவே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கேன். ஏன் ஒருத்தவங்களுக்கு விஷுவலைசேஷனோ மேனிஃபெஸ்டேஷனோ ஃபெயிலியர் ஆகுதுன்னா இதெல்லாம் தான். நீங்க அந்த டென் பாயிண்ட் கட்டாயம் ஜேர்னல் பண்ணுங்க, எழுதுங்க. உங்க லைஃப் எப்படி இருக்கும், நீங்க இருந்தீங்கன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த டென் பாயிண்ட்ஸை மட்டும் எழுதுங்க. அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல வந்து சாஃப்டான ஒரு ஃபெதர் லைட் இமோஷன்ஸ்ல நீங்க இருக்கீங்க எழுதுன அப்புறமா அப்படின்னீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் பிலீவ் பண்ண போறோம். என் பார்ட்னர் என் கூட கண்டிப்பா வருவாங்க, அவங்க என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, என் கூட இருக்கும் பொழுது அவங்க இருந்த சந்தோஷத்தையும் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபையும் யாராலையும் தர முடியாது. அதனால என்னுடைய பார்ட்னர் எனக்கு வேணும், அவங்களுக்கும் நான் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில ஒரு க்ரோத் கிடைக்கும், நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லைஃப்குள்ள நாங்க ரெண்டு பேரும் போவோம் அப்படின்ற அந்த பியூரான பிலீஃபோட யூனிவர்ஸ் கிட்ட ஆஸ்க் பண்ணுங்க, கேளுங்க.
எனக்கு என்னுடைய பார்ட்னர் ரிட்டர்ன் வேணும், நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, நான் பியூரான இன்டென்ஷனில் இருக்கேன், நான் பியூரான என்னுடைய லாயலான இமோஷன்ஸை என்னுடைய பார்ட்னர் மேலே வச்சுருக்கேன், நான் எந்த தப்புமே பண்ணல, வேற யார் கூடயும் நான் பழகலை, வேற யார் யாரும் என்னுடைய லைஃப்லேயும் இல்லை. ஸோ என்னுடைய பார்ட்னர் எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் அடம் பிடிச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான லாங்குவேஜில் உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி கேளுங்க. இதை வந்து எத்தனை நாள் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பண்ண போகிறோம். இன்னைக்கு ஃபோர்த் ஆஃப் டிசம்பர், இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயம் ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம பிலீவ் பண்ணுறோம், ஒரு இன்டென்ஷனை செட் பண்ணுறோம், எதற்காக என் பார்ட்னர் என் வாழ்க்கைக்கு தேவை, அந்த பர்டிகுலர் பர்சன் தான் என் வாழ்க்கைக்கு எதற்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு டென் பாயிண்ட் எழுதிட்டு அந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகி உங்களுக்கு ஃபெதர் லைட் இமோஷன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்கள் ஆறால எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை, உங்கள் தாட்ஸ் அண்ட் திங்கிங் கிளியராக இருக்குது, நீங்கள் ரொம்ப சாஃப்டாக ஃபீல் பண்ணுறீங்க, எந்த கோபமும் வரல எழுதும் பொழுது, எந்த அழுகையும் வரல, எந்த விதமான நெகட்டிவான இமோஷன்ஸ்குள்ளே நான் போகலை அப்படின்னும் பொழுது நெக்ஸ்ட் ஆஸ்க் யூனிவர்ஸ் கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை போட்டு கேளுங்க. ரொம்ப டீப்பாக கேளுங்க, அழாதீங்க, கண்ணிலேருந்து தண்ணீர் வரக்கூடாது, அதே மாதிரி இமோஷன்ஸ் ஃப்ளக்சுவேட் ஆகக்கூடாது, கோபமும் வரக்கூடாது. ஒரு ஹாப்பி மோட்ல ஹாப்பியாக க்ரியேட் பண்ண இமோஷன்ஸை யூனிவர்ஸ்க்கு சென்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நான் பண்ணும்பொழுது என் பொண்ணும் இதே மாதிரி தான் பண்ணும். ஸோ இதெல்லாம் நீங்களும் பண்ணியிருப்பீங்கல்ல. ஸோ இந்த மாதிரி ஹாப்பி இமோஷன்ஸில் கேளுங்க. எனக்கு வந்து என்னுடைய லைஃப் பார்ட்னர் இவங்க கூட தான் நான் என்னுடைய லைஃப்பை நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், அதற்காக அந்த பர்சன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி கேளுங்க. இதை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் பண்ணுங்க. விஷுவலைசேஷன் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க, கேட்டுட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுந்துக்கும் பொழுது உங்களுடைய இமோஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கோ, தூங்கும் பொழுது உங்களுடைய இமோஷன்ஸ் அதே மாதிரி இருக்கணும் ஒரு விஷுவலைசேஷனுக்குள்ளே போகும்பொழுது. ஸோ நம்ம எழுந்துக்கும் பொழுது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் விஷுவல் பண்ணுங்க. உங்கள் பார்ட்னர் உங்கள் கூட வந்துட்ட மாதிரியும், அவங்க கூட நீங்கள் நிறைய இடத்துக்கு போகிற மாதிரியும், அவங்க கூட சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியும், உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்னதாக நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து முன்னேற மாதிரியும், உங்கள் அன்பு என்பது அவங்க அன்பு என்பது உங்களுக்கு மட்டுமே, உங்கள் அன்பு என்பது அவங்களுக்கு மட்டுமே, ரெண்டு பேருமே மியூச்சுவலான லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரியும், இதில் யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரியும் உங்களுடைய விஷுவலைசேஷனை இமேஜினரி லைஃப்குள்ளே நீங்கள் போங்க. விஷுவல் பண்ணுறது நம்ம ரொம்ப அழகாக பண்ணணும், அதை ரொம்ப இமேஜினரியான லைஃப்குள்ளே போகணும். இந்த சங்கர் படத்தில் வர மாதிரி பெரிய பெரிய செட்டெல்லாம் போட்டு அழகாக நீங்கள் இமேஜின் பண்ணுங்க. இமேஜின்க்குன்னா காசாக பணமாக அழகாக பண்ணுங்க. க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வாங்க. உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் இருக்க போகிறீங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் இருக்க போகிறீங்க.
உங்கள் பார்ட்னர் கூட சேர்ந்து நிறைய ட்ரிப் போக போகிறீங்க, நிறைய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் லைஃப்பில் தேர்ட் பர்சனாக யார் இருந்தாலும் அவங்க இருக்கக்கூடாது, இந்த எனிமி என் லைஃப்பில் இருக்கக்கூடாது. ஒரு அழகான ஒரு பூந்தோட்டத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி, அழகான பட்டர்ஃப்ளைஸ் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி, மியூசிக் ஒலி என்பது ரொம்ப ரொமான்டிக்கான மைல்டான ஒரு பீஸ்ஃபுல்லான மியூசிக் உங்களை சுற்றி கேட்குற மாதிரி, சன்செட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் நடக்கிற மாதிரி, ஒரு சன்னோட அந்த அந்த செட் ஆகும்பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ரேஸ் உங்கள் மேலே அப்படியே படுற மாதிரி, ரெண்டு பேருமே அந்த பீச்சில் நடந்து போகிற மாதிரி, ஆர் ஆர் நீங்கள் வந்து கொஞ்சம் அட்வென்ச்சரான பார்ட்னர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு ஒரு மவுண்டெயினில் நீங்கள் ரெண்டு பேரும் கிளைம் ஆகுற மாதிரி, ரெண்டு பேருமே உங்கள் ரெண்டு பேருக்குமே ஹெல்ப் பண்ணிக்கிற மாதிரி, ஒரு ஒரு க்ரூஸில் ரெண்டு பேருமே போகிற மாதிரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இமோஷன்ஸை நீங்கள் கொடுக்கலாம். ஆர் ஒரு ரெசார்ட்க்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமான உங்கள் லைஃப்பில் எல்லாமே நடக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. ஒரு அழகான ஒரு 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 அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, என்னது ரேன் ஆஃப் கட்ஸா, ரன் ஆஃப் கட்ஸ் அந்த மாதிரி ஏரியா ஏரியாஸில் நீங்கள் போய் அந்த ராஜஸ்தான் அந்த மாதிரி சன்செட் பார்க்குற மாதிரி, கன்னியாகுமரியில் சன்செட் பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி நேச்சர் கூட இணைஞ்சு எங்கெல்லாம் உங்கள் பார்ட்னர் கிட்ட நீங்கள் போகணுமோ, கூப்பிட்டுட்டு போகணுமோ, என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் ரெண்டு பேரும் போடணும், என்ன மாதிரியான வார்த்தைகள் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான இமோஷன்ஸையும் ஹாப்பி இமோஷன்ஸாக கலந்து விஷுவலைஸ் பண்ணுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதே வந்து நைட்டு தூங்கும் பொழுதும் அதே இமோஷனை கொண்டு வாங்க. என்னடா இது விஷுவலைசேஷன் பண்ண சொல்லும் பொழுதே சிரிப்பு வருது அப்படின்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்பொழுது விஷுவலைசேஷனும் சீரியஸாக பண்ணுங்க. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே எல்லா விதமான இமேஜினரி லைஃப்குள்ளேயும் அவங்க கூட வாழ ஆரம்பிங்க. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசுகிற மாதிரி, கிஃப்ட்ஸை கொடுக்குற மாதிரி, ஓ எல்லா விதமான இமோஷன்ஸும் கொண்டு வாங்க அது அதில். ஸோ இது மாதிரி பண்ணுங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் பண்ணுங்க. கட்டாயம் உங்கள் பார்ட்னர் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய இமோஷன் அவங்களுக்கு அட்ராக்ட்ஸ் ஆகும். உங்களுடைய ஆரா உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் சொல்ல வர விஷயங்கள் அவங்களுக்கு புரிய வரும். ஸோ காலையில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபோனெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. விஷுவலைசேஷன் பண்ணி முடிச்சுட்டு தூங்கும் பொழுது எந்த விதமான ரீல்ஸோ எந்த விதமான மெசேஜஸோ பார்க்காதீங்க. நீங்கள் நான் தூங்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா, அப்போது அதை மறுபடியும் விஷுவல் பண்ணிட்டு தூங்கிட்டே படுத்துக்கிட்டே கூட நீங்கள் விஷுவல் பண்ணிட்டு நீங்கள் தூங்க போங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்கிள் நடக்கும். நான் இன்னைக்கு ஃபோர்த் டிசம்பர் இதை பதிவாக போடுறேன். இதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டேட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா உங்களுடைய ரிசல்ட்டை பார்க்கலாம். So thank you so much. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.